வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். முயற்சி செய்தால் கிட்டாத வெற்றியும் இல்லை, அவன் போடாத நடையும் இல்லை. அத்தகைய முயற்சி செய்து படிப்படியாக முன்னேறி முதல் இடத்தை பிடித்து மாநில அளவில் முதலிடத்தில், சாரி, ஒரு சில புள்ளியில் முதலிடத்தை தவறவிட்ட நம் பள்ளி மாணவனின் தனி நடிப்பை அனைவரும் கண்டு களிப்பீர்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். வீட்டையும் பள்ளியையும் தாண்டாத வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள சாதாரணமான மாணவனான என்னை புன்னகையோடு போட்டியை எதிர்கொள்ள தைரியத்தையும் நிற்க வாய்ப்பையும் அளித்த பள்ளி கல்வித்துறைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். என் பெயர் ஜெ வெற்றி செல்வன். நான் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி டாக்டர் அம்பேத்கர் நகரில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று தனிநபர் நாடக பிரிவில் மனிதனின் சுயநலத்தினாலும் பேராசையினாலும் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கும் நீர், நிலம், காற்றுக்கு இடையே நடைபெறும் நீதிமன்ற விவாதத்தினை நடித்து காட்ட வந்துள்ளேன். வழக்கு எண் ஐந்து. குற்றம் சாட்டப்பட்டவர் நீர், நீர், நீர். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. கணம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் தண்ணீர் என்ற நீர் மக்கள் வாழ்வாதாரத்தில் முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்து கொண்டிருந்த நீர் இப்பொழுது பாட்டிலில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவிற்கு வந்துவிட்டது. காரணம், இது அசுத்தமாக மாறியதால் சுத்தப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அசுத்தமான நீரால் காலரா, டைபாய்டு, வயிற்றுப்போக்கு, ஹெப்படைட்டிஸ் ஏ இன்னும் பல நோய்களை ஏற்படுத்தி மக்கள் இறந்து விடுகிறார்கள். அசுத்தமான நீராக மாறி மக்கள் உயிரை காவு வாங்கும் நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் Your Honour. Objection my lord. எதிர்கட்சிக்காரர் சொல்வது மிகவும் தவறு. மனிதர்கள் தான் இயற்கையை அசுத்தம் செய்கிறார்கள். ஆனால் தற்போது இயற்கையின் மீது பழி சுமத்துகிறார்கள். மனிதர்கள் செய்யும் தவறுக்கு இயற்கை எப்படி குற்றவாளியாகும்? வேண்டுமென்றால் இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் எனது கட்சிக்காரரான தண்ணீரை கூட விசாரித்து பாருங்கள் Your Honour, உங்களுக்கே உண்மை புரியும். மக்களின் அத்தியாவசிய தேவையான நீராகிய நீங்கள் மாசுபட்டது பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
வணக்கம் ஐயா. மேகத்தில் இருந்து இந்த மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாக தான் இருந்தேன். பின் தெளிந்த நீராக மாறி ஆறு, குளம், ஏரி, குட்டைகளில் தேங்கி நின்றேன். என்னை மாசுபடுத்துபவர்கள் மனிதர்கள் தானே. ரசாயன கழிவுகள், சாயப்பட்டறை கழிவுகள், தோல் கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு என்னை மாசுபடுத்துபவர்கள் மனிதர்கள் தானே. ஒரு சில ஊர்களில் வந்து பாருங்கள், புனித நீராக ஆற்றில் ஓடிக்கொண்டிருந்த என்னில் பிணக்கழிவுகளை போட்டு என்னை அசுத்தப்படுத்துகிறார்கள். என் சுற்றுப்புறத்தையும் என்னையும் பப்ளிக் டாய்லெட் போல் பயன்படுத்துகிறார்கள் மயிலாட். அப்ஜெக்ஷன் மயிலாட். இந்த நீர் பெரிய சுனாமியாக மாறி ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்று விடுகிறது. ஆனால் மாசுக்கு மனிதர்கள் தான் காரணம் என்று பொய் கூறுகிறது மயிலாட். மனிதர்களை சுத்தப்படுத்தவும் உயிர் வாழவும் மற்றும் அனைத்து தேவைகளுக்காகவும் நான் படைக்கப்பட்டேன். ஆனால் என்னை ஒருவரும் சுத்தப்படுத்த நினைப்பதில்லை. நானாக கழிவுகளை தேடி போவதில்லை. கழிவுகள் மனிதர்களால் எனக்குள் கொட்டப்படுகிறது. மேலும் நான் சுனாமியாக மாறுவதற்கு நிலம்தான் காரணம். எனவே இவ்வழக்கில் என் நண்பன் நிலத்தையும் சேர்த்து விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் Your Honour. Permission granted. நிலம், நிலம், நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறென்றும் இல்லை. ஐயா, நான் மனிதர்களையும் விலங்குகளையும் தாவரங்களையும் ஏன் இந்த நீரையும் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் என்னை பூமாதேவி என்றும் என்னை தாய் போல் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை போய் இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது வருத்தத்திற்குரியது. பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றிக் கொள்வது போல் நீ பூகங்கத்தை ஏற்படுத்தி இந்த நீரை பெரிய சுனாமியாக மாற்றுகிறாய். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்? நான் பல இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். இது படைப்பின் பண்பு. வளமான இடத்தை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்த்த மரத்தை வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடைந்து வெடித்து விடாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்கி குளிர்ச்சி அடைகிறேன். மேலும் மக்கள் போர்வெல் என்ற போர்வையில் கடைசி சொட்டு வரை உறிஞ்சி விடுகிறார்கள். வெட்டியானும் என்னை தோண்டுகிறான், வீடு கட்டுபவனும் என்னை தோண்டுகிறான், தங்கம் எடுப்பவனும் என்னை தோண்டுகிறான், பெட்ரோல் எடுப்பவனும் என்னை தோண்டுகிறான். மேலும் பிளாஸ்டிக் பொருட்களை என் மீது கொட்டுவதால் தண்ணீரை உள்வாங்க முடியாமல் நான் வறண்டு தவிக்கிறேன். என் மரங்கள் சுவாசிக்க முடியாமல் திணறுகிறது. பின் ஏன் என் நில அடுக்குகள் நகராமல் இருக்கும்? மக்கள்களால் நான் மட்டும் பாதிக்கப்படவில்லை Your Honour, என் நண்பன் காற்றும் பாதிக்கப்பட்டுள்ளான். எனவே இவ்வழக்கில் என் நண்பன் காற்றையும் சாட்சியாக சேர்க்க வேண்டும் Your Honour.
Permission granted. காற்று, காற்று, காற்று. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. காற்று நீங்களும் மாசடைவதற்கு நீர், நிலம் போல் மனிதர்கள் தான் காரணம் என்று குற்றம் சாட்டுகிறீர்களா? ஆமாம் மயிலாட், ஒரு காலத்தில் இந்த பூமியை சுத்தமாக சுற்றி திரிந்தேன். ஆனால் இப்போது எனக்குள்ளிருந்த பிராணவாயு அளவு குறைந்து கரியமில வாயு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் தான் தவறு செய்கிறார்கள் என்பது தவறான வாதம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வைத்து கட்டுப்படுத்தி இருக்கிறோம். தொழிற்சாலை புகை, காட்டு தீயிலிருந்து வரும் புகை, பட்டாசு புகை, டயர் கொளுத்துவதால் வரும் புகை என்னுள் கலக்கிறது. இவ்வளவு ஏன், மனிதர்கள் தன்னையும் அழித்து என்னையும் அழிக்கும் சிகரெட் நச்சு புகைத்தானே. எங்கே இருக்கிறது கட்டுப்பாடு? புகை நமக்கு பகை என்று எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? மனிதர்கள் அதை கடைபிடிக்க வேண்டாமா? அதனால் நீர், நிலம், காற்று ஆகிய எங்கள் மூவரையும் மாசுபடுத்துபவர்கள் மனிதர்கள் தானே, நாங்கள் இல்லை மயிலாட். மயிலாட், எங்கள் கட்சிக்காரர்களான நீர், நிலம், காற்று அவர்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் மனிதர்கள் தான் இயற்கையை அசுத்தம் செய்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக புரிகிறது. மனிதர்கள் செய்யும் தவறுக்கு இயற்கையை தண்டிக்க இயலாது, மனிதர்களுக்கும் தண்டனை கொடுக்க இயலாது. அவர்கள் செய்யும் தவறுக்கு அவர்கள் தங்களுக்கு தாங்களே தண்டனை கொடுத்து கொள்கிறார்கள். எனவே எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் ஏற்படாத வண்ணம் ஒரு நல்ல தீர்ப்பு வழங்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் Your Honour. இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்து பார்த்த பின் நீர், நிலம், காற்று மாசடைவதற்கு மனிதர்கள்தான் காரணம் என்று இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. Order, order. தனி மனித விழிப்புணர்வாலும் பாதுகாப்பான அறிவியல் தொழில்நுட்பத்தாலும் மட்டுமே மாசுக்களை குறைக்க முடியும். எனவே மாசுக்களற்ற உலகத்தை உருவாக்க எவ்வகையிலும் மனிதர்கள் முயற்சி செய்யவும் அரசுக்கு இந்த கோர்ட் பரிந்துரை செய்கிறது. மேலும் இவ்வழக்கில் தங்களை இணைத்து கொண்டு தங்களுக்காக வாதாடிய நீர், நிலம், காற்றை இந்த கோர்ட் வெகுவாக பாராட்டுகிறது. The court is adjourned.
வெட்டப்பட்ட மரங்களால் வெப்பமடைந்தது புவிப்பந்து. துளி மழையும் நனைக்கவில்லை துயருண்டு விளைநிலத்தை. தொழிற்சாலை பெருக்கத்தினால் சுருங்கி போனது சுவாச காற்று. பாலித்தீன் குப்பைகளால் பலியாகும் வனவிலங்குகள் பட்டியலோ நெடுந்தொடராய். ஓசோனில் ஓட்டையிட்டு ஓயவில்லை மண்ணின் மாசூட்டம். தொழில்நுட்ப வளர்ச்சி என தொலைக்கிறோம் இயற்கையின. இயந்த பின் இயலுமா சுற்றுச்சூழலை சீரமைக்க? இயற்கையை நேசிப்போம், நல்ல கல்வியை வாசிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். வாய்ப்பளித்த பள்ளி கல்வித்துறைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
இப்பள்ளி மாணவ வெற்றி செலவினை மாநில அளவில் வெற்றி பெறுவதற்கு பயிற்சி அளித்த நம் பள்ளி ஆசிரியை திருமதி சி லாவண்யா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பள்ளிக்கு வந்து ஆண்டு விழாவில் வந்து சிறப்பிக்கவும் வாழ்த்து தெரிவிக்கவும் காட்பாடி அரசினர் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் திருவாளர் ஜி டி பாபு அவர்கள் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாவட்ட செயலாளர் வந்து வருகை புரிந்துள்ளார். அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
டாக்டர் டாக்டர் ஆனதுக்கு பாராட்டு.
ஆ இப்போ வந்து இன்னொரு நல்ல விஷயம் வந்து அவர் வந்து டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார். அவர் வந்து கெமிஸ்ட்ரி வேதியியலில் வந்து பிஹெச்டி முடித்து டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார். அதற்காகவும் நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க வந்ததே தெரியல, எங்க பின்னால இருந்து வரீங்க?
பகுதியினுடைய தலைமை ஆசிரியர் அருமை அண்ணன் தீனதயாள் அண்ணன் அவர்கள் வந்துள்ளார். அவரை வருக வருக என வரவேற்று நம்முடைய பள்ளியின் சார்பாக அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.